வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இன்றைக்கி பேச போகிறது என்னென்னா நேர மேலாண்மை. அந்த நேர மேலாண்மையில் ஆறாவது பகுதி. இதில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, எந்த பாடம் படித்தாலும் எவ்வளவு நேரத்தில் ஒரு பாடத்தை படித்து முடிக்க வேண்டும் என்ற கொள்கையோடு படிக்கணும். இது என்ன சார் வித்தியாசமாக இருக்குது, இதில் என்ன கொள்கை? கண்டிப்பாக கொள்கை தான். அதான் வந்து நம்ம ஏற்கனவே உள்ள எபிசோடில் பேசியிருக்கோம். ஒருத்தர் வந்து ஒரு புக்கை எடுத்தால் அந்த புக்கு ஃபுல்லாக படிப்பார். இன்னொருத்தர் புத்தகத்தில் ஒரு சாப்டர் படிப்பார், இன்னொரு புத்தகம் இன்னொரு சாப்டர் படிப்பார், அப்படி மாற்றி மாற்றி படிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்மளே என்ன சொல்லியிருக்கோம், உங்களுக்கு போர்டம் சலிப்பு வராமல் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ சலிப்பு ஒரு பக்கம் இருக்குது, ஆனால் சலிப்பை தாண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா ஒரு புத்தகத்தை எவ்வளோ நேரத்தில் படித்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட். இப்போ சில பாடங்கள் வந்து பிடித்த பாடங்களாக இருக்கும், ஆல்ரெடி நம்ம வந்து பள்ளியிலேயே கல்லூரியிலேயே படித்த பாடமாக இருக்கும், அது படிக்க நேரம் வந்து ரொம்ப குறையாக தேவைப்படும். இன்னும் சில பாடங்கள் இருக்குது, நம்ம வாழ்க்கையில் கேள்விப்பட்ட பாடமே இருக்காது, அதுக்கு கண்டிப்பாக டைம் எடுக்கும். நம்ம டார்கெட் எப்படி இருக்கணும் அப்படின்னா, புத்தகங்கள் வேறு வேறு வடிவில் இருக்குது. ஏ ஃபோர் சைஸில் இருக்குது, க்ரௌன் சைஸில் இருக்குது, டெமி சைஸில் இருக்குது. அப்போ எந்த புத்தகத்தை எவ்வளவு நேரத்தில் படிக்கணும், ஒரு பக்கம் படிப்பதற்கு இத்தனை நிமிடங்கள் அப்படிங்கிற ஒரு டார்கெட் இருக்குது. உண்மையிலே ஒரு கடினமான ஒரு பாடத்தை நீங்கள் படிக்கிறீங்கன்னா ஒரு பக்கம் குறைந்தது பத்து நிமிஷம் கூட ஆகலாம். ஆனால் ஒரு எளிதான ஒரு பாடத்தை படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆறு நிமிடத்தில் முடித்து விடலாம். எதுவாக இருந்தாலும் சரி. இல்லை சார் எனக்கு ஒன்றுமே புரியலை, இதை தாண்டின ஒரு விஷயமா இருக்குது, பரவாயில்ல, அந்த புத்தகம் ஃபுல்லாக அப்படி இருக்க போது ஏதோ ஒன்று ரெண்டு சாப்டர் உங்களுக்கு இருக்கும், அதை கூட கொஞ்சம் நேரம் எடுத்துக்கோங்க, பரவாயில்ல. அப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆகலாம் ஒரு பக்கத்துக்கு, இருபது நிமிஷம் கூட ஆகலாம், ஃபைன். நிறைய புத்தகங்கள் வந்து டெமி சைஸ்லேயோ இல்லை க்ரௌன் சைஸ்லாம் இருக்குது. ரொம்ப ரேராக தான் ஏ ஃபோர் சைஸ். இந்த ஃபோட்டோ காப்பி மெட்டீரியல் ஃபுல்லாக ஏ ஃபோர் சைஸில் இருக்கும். அப்புறம் இதில் ஃபாண்டு வேறு இருக்குது. ஒம்போதுலேருந்து ஆரம்பித்து பதினாறு வரைக்கும் புக்கில் ஃபாண்ட் இருக்குது. நார்மலாக பேசுகிறது பன்னிரெண்டு ஃபாண்ட் சைஸ். அப்போ இந்த புத்தகத்தை சாதாரணமாக ஒரு க்ரௌன் அல்லது டெமி சைஸ், டெமி தான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்மால் சைஸ். டெமி சைஸ் வந்து ஒரு மணி நேரத்தில் பத்து பக்கங்கள் கண்டிப்பாக படிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பத்து பக்கங்கள் கண்டிப்பாக படிக்கணும். க்ரௌன் சைஸ் அப்படின்னா ஆறு பக்கத்திலிருந்து எட்டு பக்கம் கண்டிப்பாக படிக்கணும். இது சாதாரணமாக சொல்கிறேன். ஏன்னா இன்னும் சில பேர் இருக்காங்க, வீட்டில் சொல்கிறாங்க நான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சும்மா உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி புத்தகம் முன்னாடி இருக்கும், மனசு எங்கேயோ இருக்கும். நான் நிறைய இடத்துல சொல்கிற ஒரு விஷயம் இருக்குது, ஃபிசிக்கலி ப்ரெசன்ட் மென்டலி ஆப்சென்ட். புத்தகத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பகல் கனவு கண்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு யூஸுமே கிடையாது. அதுக்கு பதில் புத்தகத்தை மூடி வச்சுட்டு சும்மா வேறு வேலை பார்க்கலாம். படிக்கணும்னு உட்காந்தாச்சுன்னா இந்த டார்கெட்டோட உட்காரணும் கண்டிப்பாக.
அப்போ ஒரு நாள் எட்டுலேருந்து பத்து மணி நேரம் படிக்கணும்னு சொல்கிறோம். அப்போ ஒரு டெமி சைஸ் புக்கை படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஐம்பதுலேருந்து அறுபது பக்கங்கள் மட்டும் நீங்கள் படிச்சிருக்கணும் குறைந்தது. அதற்கு மேலே எவ்வளோ நேரம் படிக்கலாம். அப்போ இந்த டார்கெட் எத்தனை பக்கம், நம்மளுடைய எபிலிட்டி, மேக்ஸிமம் எபிலிட்டி எவ்வளவு, நான் சொன்ன பார்த்தீங்களா மெமரி பீக், ஞாபகத்தின் உச்சம். அந்த ஞாபகத்தின் உச்சத்தில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டீங்கன்னா, சப்போஸ் நான் அந்த ஒரு மணி நேரத்தில் வந்து பதினஞ்சு பக்கம் கூட படிச்சிருவேன் அப்படின்னா, நார்மலாக ஒரு பத்து பக்கமாவது மற்ற டைமில் படிக்கிற பழக்கத்தை வச்சுக்கணும். ஸோ that குறைந்தது அறுபதுலேருந்து எண்பது பக்கங்கள் ஒரு புத்தகத்தை நம்ம படிச்சுட்டோம்னா ஒரு நாளைக்கு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு பக்கம் சில புக் இருக்கும், சில புக்கு ஐநூறு பக்கம் வரைக்கும் இருக்கும். அப்போ ஒரு புத்தகத்தை எடுத்தோம்னா மூன்று அல்லது நான்கு நாட்களில் முடிச்சிடலாம். அப்போ மேக்ஸிமம் எவ்வளோ புக் இருக்கும்? முப்பது நாற்பது புக் இருக்கும். அப்போ ஓராண்டில் உங்களுக்கு ஒரு முறை படித்து முடிக்கிறது ரொம்ப ஈஸி. எனவே நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற பிளான் போடையில் ஒரு பாடத்தை எவ்வளவு நேரத்தில் படிக்க வேண்டும் என்பதும் கண்டிப்பாக பிளான் போடணும். அப்படி இல்லைன்னா நம்ம என்னைக்கு போய் கரை சேர்றது? நாலு ஃபுல்லாக புத்தகத்தை விரித்து வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னைக்கு பாடத்தெல்லாம் படித்து நம்ம ஜெயிக்கிறது? சரி, இது எப்படி இது மாறுபடணும்? மனுஷனுக்கு ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொருத்தருடைய மெமரி வேறு மாதிரி இருக்குது, இன்டேக் வேறு மாதிரி இருக்குது. அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ உங்களுடைய திறமை நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். உங்களுடைய திறமையை வச்சுக்கிட்டு ஒரு நார்மலான டைம், அதனால சொன்ன உங்களுடைய மெமரி பீக்கை கனெக்ட் பண்ணிக்கோங்க. அந்த மெமரி பீக்கை கனெக்ட் பண்ணிக்கிட்டு அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் டைம் கனெக்ட் பண்ணிக்கோங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் பேஜஸ். எனவே நீங்கள் உங்களை சுய பரிசோதனை கண்டிப்பாக செய்யுங்க. செய்துட்டு இவ்வளவு நேரத்தில் இவ்வளவு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை படித்து முடிக்க வேண்டும் என்ற டார்கெட் வச்சு படிங்க. வெற்றி உங்கள் பக்கம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.